வணக்கம். This is Ramaswamy from Kumbakonam. இன்னைக்கு மஞ்சளை பற்றி கொஞ்சம் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். இது வந்து கிராம பக்கங்கள் ஒருங்கிணைந்து தஞ்சாவூர் மாவட்டத்தில் எல்லா இடத்துலையும் கிராமத்தில் சங்கராந்திக்கு போதே மஞ்சள் கொத்தெல்லாம் வச்சு, மஞ்சளோட மஞ்சள் கொத்து வச்சு, இலையை வச்சு, இஞ்சி கொத்து வச்சு, கரும்பு வச்சு, இதெல்லாம் வச்சு தான் சூரியனுக்கு நைவேத்தியம் பண்ணி சூரிய நாராயணமூர்த்தி சதா சச்சங்கராம்பா சமேத சூரிய நாராயணமூர்த்தின்னு சொல்லி எல்லோரும் பொங்கல் கொண்டாடிட்டு இருக்கோம். இன்றைக்கும் அந்த கலாச்சாரங்கள் தொன்று தொட்டு வந்துட்டு இருக்கு. இது எதுக்காக வச்சுருக்காங்கன்னா, கரும்புன்னா கரும்பு போடுற விவசாயி பிழைக்கணும், மஞ்சள் போடுற விவசாயிகள்லாம் பிழைக்கணுங்கிறதுக்காக வச்சுருக்காங்க. நம்ம இப்போ சமையலுக்கு A to Z மஞ்சள் வந்து கொரோனா பீரியடுக்கு அப்புறம் எல்லாருக்குமே மஞ்சள் பொடியோட மகிமை ரொம்ப தெரிய ஆரம்பிச்சிருச்சு. மஞ்சள் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான், புதுசாக இல்லை, இதை ஒன்றும் நான் கண்டுபிடிச்சு இல்லை, எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான் இருந்தால் கூட இந்த மஞ்சள் விரலி மஞ்சள்னு பேர். இது வந்து நல்லா இதுலேயே கொஞ்சம் குண்டாக இருந்தது, வேர்க்காக இருந்தால் இது கிழங்கும்பா. இது கொஞ்சம் நல்லா ஈல்டு மாவு நிறையா, மஞ்சள் பொடி நிறையா கிடைக்கும். இதை வாங்கி நல்லா சேறு போக இருக்கும், மண்ணில் இருக்கும், மண்ணெல்லாம் அலசிட்டு இதேமாரி வெள்ளை வெள்ளையாக நறுக்கி நல்லா காய வச்சிடணும் வெயிலில். அது இப்போ டவுனில் பெரிய மெட்ரோபாலிட்டன் சிட்டி மெட்ராஸ், சென்னை, கோயம்புத்தூர் இருக்கிறவெல்லாம் அவள் வாங்கி காய வைக்க மேலெல்லாம் போக முடியாது, நேரம் இருக்காது அவளுக்கு. ஏதோ டிஃபனை வாங்கிட்டோமா அல்லது பண்ணினோமா கையில் எடுத்துனோமா போனோமா ஆஃபீஸு அதை சமைச்சு வச்சோமா அப்படிங்கிற மாரி இருக்கும். கிராமத்தில் இருக்கிறவா உறவினர்கள் தாத்தா பாட்டி இவெல்லாம் கொஞ்சம் ஆளை வச்சு தான் நறுக்கி இதெல்லாம் காய வச்சு நல்லா அலம்பி இதை பவுடராக தனியாக அரைப்பா. அந்த மஞ்சள் பொடி இது சமையலுக்கும் உபயோகப்படுத்தலாம். அது லேடிஸ் எல்லாம் குளிக்கிறதுக்கு மஞ்சள் பொடி பண்ணுறோம். ஏன்னா இப்போ டர்மரிக் பவுடர்னு கடையில் விற்கிறது. மஞ்சள் பொடி வாங்கினாலும் அந்த மஞ்சள் பொடியை இது என்ன பண்ணணும்னா ஒரு 6 மாதம் ஆனாலும் ஒரு 3 மாதம் ஆனாலும் ஈரம் படக்கூடாது. ஈரம் பட்டால் உடனே கருப்பு கருப்பாக வண்டு வந்துடும். அதனால இதை நம்ம என்ன பண்ணணும், 15 நாளைக்கு ஒரு தடவை நல்லா வெயிலில் காய வச்சு வச்சுக்கணும் மஞ்சள் பொடியை. அதுமாரி அதுக்கு வந்து கிருமி நாசினி எதுவும் போடாததுனால அதில் ஈர கை படக்கூடாது, விரலால் எடுத்து கையால் போடக்கூடாது. ஸ்பூனால் போட்டுட்டு நல்லா ஏர் டைட்டாக மூடிட்டு ஸ்பூனை எடுத்துட்டு மூடி வச்சுட்டோம்னா அது கெட்டு போகாது. ரொம்ப மஞ்சள் வந்து ஒரு அருமையான ஆன்டிபயாட்டிக்கு. இது மஞ்சள் வந்து வெட்டுக்காயங்கள் சுட்ட புண்களுக்கெல்லாம் மருந்தெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்களே ஒழிய, இது மஞ்சளை பத்து போட்டோம்னா அவ்வளோ இது வீக்கத்துலேருந்து ஸ்வெல்லிங்லேருந்து எல்லாத்தையுமே எடுக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு மருந்து மஞ்சள் பவுடர். இந்த மாரி இந்த பசு மஞ்சளை நல்லா காய வச்சு அதை பொடியை வச்சு வெறும் பியூர் பவுடர் வச்சுட்டு ஒரு 200 ml பாலில் ஒரு அரை சிட்டிகை மஞ்சள் பொடியும் போட்டு பனங்கற்கண்டு ரெண்டு போட்டு ஒரு வாரம் சாப்பிட்டுருந்தா இந்த வறட்டு இருமல், இந்த தொண்டையில் உள்ள ரணங்கள் எல்லாம் குறையும்.
ஆன்டிபயாட்டிக்கு. இப்போ கொரோனா பீரியடில் இப்போ மூச்சு சுவாசமெல்லாம் கொஞ்சம் இதுவாக இருந்ததுன்னா 2 ஸ்பூனு மஞ்சள் பொடியை போட்டு நல்லா ஒரு 1/2 லிட்டரு வெந்நீரில் நல்லா கொதிக்க விட்டு அதை ஆவி பிடிச்சா உடம்புக்கு நல்லது. அதேமாரி இப்பயும் இன்றைக்கும் அந்த வியாபார ஸ்தலங்கள்லாம் காலம்பற எழுந்தோடனே மஞ்சள் பொடியை ஒரு பேக்கெட்லேருந்து வாங்குறா, விற்கவா முடியும்? வாங்கி அந்த பேக்கெட்டை வாங்கி அதை அதில் மஞ்சள் தண்ணியை தெளிக்கிறா கிருமி நாசினின்னு. அது வந்து மங்களகரமான பொருளுங்கிற மாரி அதையும் பயன்படுத்துகிறா. இப்படி மஞ்சளோட சமையலுக்கு பார்த்தோம்னா லெமன் சாதத்துலேருந்து ரசத்துலேருந்து புளிக்காய்ச்சல்லேருந்து எல்லாத்துக்குமே மஞ்சள் வந்து ஒரு அபூர்வமான ஒரு பொருள். இதை நம்ம எதுக்காக நான் இதை சொல்கிறேன்னா, இப்போல்லாம் நான் சில பேர் பண்ணிகிட்ருக்கா, பாட்டி தாத்தாக்கெல்லாம் மஞ்சள் விற்றுன்னு தான் இருக்குது, வாங்கிட்டு தான் இருக்குது. மஞ்சள்லாம் தானம் கூட கொடுப்பா, லேடிஸ் எல்லாம் கூப்பிட்டு 100 பேர் 50 பேர்னு முடிகிறவா வேண்டிட்டு கொடுப்பா. மஞ்சள் அவ்வளோ ஒரு மங்களகரமான ஒரு பொருள். இந்த மஞ்சள் பொடியை நம்ம இதேமாரி பண்ணி நம்மளோட குழந்தைகள் அதை டவுனில் செய்ய முடியாத, இந்த பவுடர் அரைக்க முடியாத குழந்தைகளுக்கு அவ பாட்டி தாத்தா சித்தப்பா சித்தி பெரியப்பா பெரியம்மா இருக்கிறவா அதை செஞ்சு கொடுத்தா அவளுக்கும் ஒரு கலப்படம் இல்லாத பொருள். ஏன்னா அதில் பூச்சி வண்டு வந்துரும்னு அதுக்கு மருந்தெல்லாம் போடுற. என்ன தான் நம்ம பேக்கெட்டு வாங்கினா கூட பிராண்டடாக வாங்கினாலும் அதில் சில பொருள்கள் கலப்படமாக, கலப்படம் இல்லை, சில பொருள்கள் கலந்து தான் போடுறான். இயற்கையான மஞ்சள் பொடி கிடைக்கல, கலர்லேருந்து எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த மஞ்சள் அரைச்சோம்னா வாசனை கிட்டத்தட்ட 2 தெருக்கு போகும். எதிர்த்தாப்புல எனக்கு மில்லு இருந்தது. அப்போ மில்லில் ஒரு வியாழக்கிழமை இருப்பாள். வியாழக்கிழமை சாயந்தரம் 6 மணிக்கு 6:30 மணி ஆச்சுன்னா அப்படியே அந்த காற்றுல எங்கள் ஆற்றுக்கு எங்கள் வீட்டுக்கு வந்து அடிச்சுன்னு அந்த வாசனை வரும். மில்லுலேருந்து, அந்த அரவை மில்லுலேருந்து அருமையாக வரும். அது அந்த மஞ்சள் வாசனையே சும்மா நம்ம ஸ்மெல் பண்ணாலே நல்லது. அப்பேற்பட்ட ஒரு அருமையான மஞ்சள் இது. இது மஞ்சள் கிழங்கு. இதை தான் நல்லா அலம்பிட்டு இதை மாரி காய வச்சா ஒரு 6 கிலோ மஞ்சள் வாங்கினா தான் அதை காய வச்சு அதை அதிலே நறுக்கி அலம்பிட்டு வச்சுருந்து காய வச்சுருந்தோம்னா அதை மிஷினில் தனியாக அரைச்சி கொடுப்பா. எந்த கலப்பும் இல்லாமல் மிஷினை தட்டிட்டு சுத்தமாக. இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. எல்லோரும் முடிஞ்சவா செஞ்சு அவ குழந்தைகளுக்கு பண்ண முடியாத இடத்துல இருந்தால் கொடுக்கும். எல்லோரும் மஞ்சள் நம்ம மஞ்சள் வாங்கி இதை மாரி எதுக்கு இவ்வளோ கஷ்டப்படணுமான்னு கேட்டால் முடிஞ்சது செய்வோம், முடிஞ்சவா செய்வோம். ஏன்னா அது இதனால விவசாயிகள் பிழைக்கிறா. நம்ம பேக்கெட்டாக வாங்கினோம், கம்பெனிக்காராக தான் லட்சக்கணக்காக கோடிக்கணக்காக டேர்ன் ஓவருங்கிறா. நம்மளோட தஞ்சை மாவட்ட விவசாயிகள் தான் அதில் பிழைப்பா. அந்த மஞ்சள் உற்பத்தி பண்ணி இந்த வருஷம் நல்லா போட்டோம், ஒரு ஏக்கர் போட்டோம், நல்லா விற்றுது. 500 உரியில் போட்டோம், நல்லா விற்றுது, ஓரளவு லாபம் கிடச்சிது. ஏன்னா அதை உழுது கொத்தி விட்டு அதுக்கு தண்ணி பாய்ச்சி எல்லாம் பண்ணி பூச்சி வராமல் பாதுகாத்து கொண்டு வந்து நமக்கு கொடுக்குறா. அதனால் அவங்கள்ட்ட நம்ம 5 10 பார்கெயின் பண்ணாமல் வாங்கி இதேமாரி குழந்தைகளுக்கு நம்மெல்லாம் செஞ்சு கொடுத்தோம்னா அதுவும் ஒரு விதத்தில் விவசாயத்தையும் நம்ம இளமரவு காமரவாக ஊக்குவிக்கிறதா அர்த்தம். அதனால் விவசாயம் கெட்டு போகாது, மண் வளமும் நல்லாயிருக்கும், மனுஷாலோட வளமும் நல்லாயிருக்கும், கிருமி நாசினி. அதனால தான் இதை போடணும்னு ரொம்ப நாளாக ஆசை, போட்டேன். நம்ம இந்த மஞ்சளை இதுமாரி முடிஞ்சவா செஞ்சு அவாவா குழந்தைகளுக்கு பவுடராக அரைச்சி நல்லா காய வைக்கிறதெல்லாம் டவுன்லெல்லாம் முடியாது. அவள் இருக்கிறதே 700 600 ஸ்கொயர் ஃபீட்டில் இருப்பாள். நாலாவது மாடி மூணாவது மாடி கீழே வெயிலே பார்க்க முடியாது, அப்படிலாம் இருப்பாள். எல்லாமே பகலும் ராவும் லைட்டு மின்சார விளக்கு போட்டுன்னு தான் இருக்கிறாப்புலலாம் இருக்குது இடங்கள். அவ்வளோ நெருக்கங்கள் அதிகரித்து போச்சு. அதனால இந்த மஞ்சள் பொடியை பண்ணி இயற்கையாக முடிஞ்சவா அவளுக்கு கொடுக்கணும்னு ரொம்ப கருதுறேன். இதிலே ஒரு மஞ்சள் கஸ்தூரி மஞ்சள் இருக்குது. அது வந்து வெளி உபயோகத்துக்கு லேடிஸ் மட்டும் தேய்ச்சி குளிப்பா. குளியல் at the time of bathing வந்து அதை உடம்புல தேய்ச்சிருந்தா எங்கள் தோலில் எந்த வியாதிகளும் வராது, சுருக்கம் இருக்கும் இல்லாமல் வியாதிகள் வராமல் வாசனையாக எந்த இயற்கையாக அது இது வாங்கி சென்டெல்லாம் ஸ்ப்ரே பண்ணிக்கிற இப்பெல்லாம் ஸ்ப்ரே தான். அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்த்துட்டு என்ன ஸ்ப்ரேயோ குழந்தையிலேருந்து வயசான வரைக்கும் 90 வயசுக்காராலும் ஸ்ப்ரே அடிச்சுக்கிறா. இந்த கஸ்தூரி மஞ்சள் லேடிஸ் எல்லாம் அதை தடவிண்டானா கம கம கமன்னு மைல்டாக இருக்கும் ஸ்மெல்லு. அவ்வளோ அருமையான ஒரு இது கிருமி நாசினி வேறு. அந்த கஸ்தூரி மஞ்சளும் நம்ம உடம்புல தோலில் எந்த வியாதிகளும் வராது, அரிப்பு கிரிப்பு சொறி எதுவுமே வராது. அதையும் 2 பீஸ் வச்சுட்டேன் உங்களுக்கு மாடல் காமிக்க. எல்லாருக்கும் தெரிஞ்சது தான் இங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம். பொதுவாக நான் போடும்போது காமிக்கணுங்கிறதுக்காக அதை 2 பீஸ் காமிக்கிறேன். இது வந்து இந்த வீடியோ போடணுங்கிறதுக்காக தான் இந்த மஞ்சள் 1 கிலோ வாங்கி இது கொஞ்சம் வெள்ளை வெள்ளையாக நறுக்கி வச்சு இது காமிக்கிறேன். இது பசு மஞ்சளை இதுதான் விரண்டு. இது வந்து கஸ்தூரி மஞ்சள்னு பேர். இந்த மஞ்சள் வந்து கஸ்தூரி மஞ்சள்னு பேர். இது வந்து சமையலுக்கு உள் உபயோகத்துக்கு கிடையாது, only for outer external use. அதுதான் இப்போ நிறைய சீயக்காலேருந்து எல்லாமே வெளியில் வந்துடுது, டர்மரிக் பவுடர்லேருந்து எல்லாம். ஆனால் இது இயற்கையாக இதை காய வச்சு இதேமாரி 6 கிலோ வாங்கினோம்னா ஒரு கிலோ தேரும் காய வச்சோம்னா அந்த காய்ச்சல் சரக்கு அதை பவுடர் பண்ணி வச்சுருந்தோம்னா இது எதையும் கலப்படக்கூடாது. இது பேர் எழுதி தனியாக வச்சுக்கணும். சமையல் பாத்ரூமுக்கு மட்டும்தான். லேடிஸ் குளிக்கிறதுக்கு இதை பயன்படுத்தினா அவளுக்கு இது நிறையா பெனிஃபிட்டை தரும். உடம்புல உள்ள ஒரு ஸ்மெல்லெல்லாம் எந்த இதுவும் வராது, கிருமி நாசினியாக பயன்படும்னு சொல்லிக்கிறேன். எல்லாருக்கும் நிறைய பேருக்கு இங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது தெரிஞ்ச ஒன்று தான். நம்ம விவசாயத்தை ஊக்குவிக்கணும், அவளும் பலனடையணும், நாமளும் நல்ல ஆரோக்கியமாக இருக்கணுங்கிறதுக்காக என்னோடய சஜஷன் நான் மனசில் பட்டது போட்டிருக்கேன். குறை நிறைகள் இருந்தால் எழுதுங்க, தவறுகள் இருந்தாலும் எழுதுங்க. எல்லாத்துக்கும் லெமன் சாதம் பண்ணுறதுனாலுமே கலப்படமாக இருக்கிற பொருளை கேசரி பவுடர் மஞ்சள் பவுடர் போடுறதுக்கு அந்த மஞ்சள் பவுடரும் வாங்கி போடுறதுக்கு இதை சிட்டிகை போட்டு நல்லெண்ணெய் பியூர் நல்லெண்ணெய் ஊற்றினோம்னா ரொம்ப சாதம் நல்லா சாப்பிட்றாப்புல இருக்கும், கெட்டு போகாமல் இருக்கும் அப்படிங்கிறது என்னோடய சஜஷன். நிறையா பண்ண முடியும், அதனால இதை போட்டிருக்கேன். உங்களோட சஜஷனை எழுதுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணி விடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு அனுப்புங்க. Thank you. This is Ramaswamy from Kumbakonam. இது மஞ்சளோட மகிமையை பற்றி இன்றைக்கி நான் சொன்னேன். மஞ்சளோட மகிமை. நன்றி. Thank you. Thank you to all.